சிறந்த அரசியல் சமூகம் என்பது நடுத்தர உழைக்கும் மக்களால் உருவாக்கப்படுகிறது என்று சொன்னவன்தான் அரசியல் மேதை அரிஸ்டாட்டில். ஏத்தன்ஸ் நகரத்தில் முழங்கினான். இன்று அரசியலை உருவாக்குபவர்கள் சாதி மத வலிமை பெற்றவர்களாகவும் பொருளாதார வலிமை பெற்றவர்களாகவும் அதிகார வலிமை பெற்றவர்களாகவும் இருக்கிறார்கள். இந்த சமயத்தில்தான் தளபதி விஜய் அவர்கள் அரசியலில் நுழைந்தார். அவரை திருப்புமுனை தலைவராக தமிழக மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அவரால் அரசியல் மாற்றத்தை தமிழகத்தில் கொண்டு வர முடியும் என்று தமிழக மக்கள் நம்புகிறார்கள். அதன் எதிரொலிதான் சி ஓட்டருடைய கருத்து கணிப்பு. யாரை முதலமைச்சராக நீங்கள் பார்க்க விரும்புகிறீர்கள் என்று கேட்டதற்கு தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு 28% தளபதி விஜய் அவர்களுக்கு 18% கிடைத்தது. ரெண்டாவது பொசிஷன். இந்த பொசிஷனை இப்போ வந்து கருத்து கணிப்பு நடத்தினால் விஜயோட பொசிஷன் மேலே போயிடும். ஏனென்றால் அவருக்கு கூடிய கூட்டம் அப்படி. கோயம்புத்தூரில் கூட்டம் கூடுச்சு. இதுவரை யாருமே எதிர்பார்க்காத அளவில் அவ்வளோ பெரிய கூட்டம், தானா சேர்ந்த கூட்டம், வெறி பிடித்த ரசிகர்களின் கூட்டம் அது. முடிஞ்சுதா? வந்தார் மதுரைக்கு. மதுரையை திணறி போயிடுச்சு. பார்த்தவர்களெல்லாம் திகைத்தார்கள், இவ்வளோ பெரிய கூட்டமா அப்படின்ட்டு. அவர் எங்கு சென்றாலும் மக்கள் அவரை பார்ப்பதற்காக அலைமோதுகிறார்கள். வெறி பிடித்த ரசிகர்களாக இருக்கிறார்கள். இந்த ஓட்டுகள் விழுந்துச்சா போதுமா, எங்கேயோ போயிடுவார். 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை தளபதி விஜய் அவர்கள் ஏற்படுத்தப் போகிறார் என்பது மட்டுமே உறுதி. ஏன்னா கூட்டம் அப்படி. எல்லாரும் சொன்னாங்க, நீங்கள் போய் மக்களை பாருங்க, மக்களை பாருங்க, அவர் மக்களுக்காக என்ன பண்ணியிருக்காரு, போராடி இருக்காரா, அதை பண்ணியிருக்காரா, இதை பண்ணியிருக்காரா அப்படி என்று கேட்ட அரசியல் தலைவர்களுக்கு இப்பொழுது மனதில் கொஞ்சம் பயம் வந்து விட்டது. ஏன்னா அவங்க கூட்டம் போட்டால் யாரும் வரமாட்டாங்க. ஒரு 50 பேர் தருவாங்க, 2000 பேர் தருவாங்க, மிசி மிசி மேக்சிமம் ஒரு 2000 பேர் தருவாங்க. ஆனால் தளபதி அவர்களுக்கு 2 லட்சம் பேர் வராங்க. என்ன செய்வது? இதுதான் சினிமாவில் நம்பர் 1. அதை எல்லாத்தையும் விட்டுட்டு அரசியலில் இறங்கி விட்டார். மக்கள் நலனுக்காக தான் நான் அரசியலில் இறங்கியிருக்கிறேன் என்று சொல்லி சொல்லி வருகிறார். எங்கே பார்த்தாலும் அதை தான் சொல்கிறார். அதனால் மக்கள் மனசில் இடம் பிடித்து விட்டார். இவரை பார்த்த ஒரு பொண்ணு அப்படியே அழுவுது, தளபதியை பார்த்துட்டேன், தளபதியை பார்த்துட்டேன், என்னோடய லைஃப் ஆம்பிஷன் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. எப்படிப்பட்ட ரசிகர்கள் பார்த்து கொள்ளுங்கள் என் அன்பிற்குரிய நண்பர்களே. ஒரு அம்மா பார்க்கவே முடியல கோயம்புத்தூரில், அவங்களும் அழுகுறாங்க, ஐயோ தளபதியை பார்க்க முடியாமல் போயிடுச்சு, தளபதியை பார்க்க முடியாமல் போயிடுச்சுன்ட்டு. ஒருத்தர் நிலத்தில் விழுந்து புரள்றாரு, ஆ எங்கள் தளபதி, எங்கள் தளபதி அப்படின்ட்டு. சில பேர் அவருடைய வேனுக்கு பால் அபிஷேகம் பண்ணுறாங்க, ஏதோ கட்டவுட்டுக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க, சரி ஓகே. ஆனால் வேனுக்கெல்லாம் போயிட்டு பால் அபிஷேகம் பண்ணுறது கொஞ்சம் அதிகமாக இல்லையா? என் அன்பிற்குரிய நண்பர்களே, கொஞ்சம் யோசனை பண்ணுங்க பண்ணுவதற்கு முன்னாடி. இந்த வெறி பிடித்த ரசிகர்களை ஓட்டுகளாக மாற்றுவதற்காகத்தான் பிரசாந்த் கிஷோர் அரசியல் வியூக அமைப்பாளர் இங்கே வந்திருக்கிறார்.
பிரசாந்த் கிஷோரை வந்து சாதாரணமாக எடை போடக்கூடாது. குஜராத்தில் இருந்த முதல்வரை இன்று டெல்லியில் பிரதமராக அமர வைத்துள்ளார். அதற்கு வந்து முக்கிய பங்கு வந்து பிரசாந்த் கிஷோருக்கு உண்டு. அப்படி என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு வந்து தளபதிக்கு அவர் தான் அரசியல் வியூக அமைப்பாளர். அதனால் இந்த ஃபைட் வந்து நெக் டு நெக் தான் போக போகுது கடைசியில். இந்த தேர்தலுக்கு பிறகு சில அரசியல் கட்சிகள் காணாமல் போய்விடும் என்று மூத்த பத்திரிகையாளர் அரவிந்த் குணசேகரன் அவர்கள் டெல்லியில் கூறியுள்ளார். அப்படி என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். தளபதி விஜய் அவர்கள் மிகப்பெரிய தாக்கத்தை தமிழ்நாட்டில் உருவாக்கப் போகிறார் என்பது மட்டுமே உறுதி. பொறுத்திருந்து பார்ப்போம்.